அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் நான்காம் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை. இந்த செல்வத்தை மட்பாண்டங்கள் போன்ற நாங்கள் கொண்டிருக்கிறோம். இந்த ஈடு இணையற்ற வல்லமை எங்களிடமிருந்து வரவில்லை, அது கடவுளுக்கே உரியது என்பது இதில் இருந்து விளங்குகிறது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். உள்ளத்திலே கடவுள் வீசச் செய்த அந்த தெய்வீக மாட்சிமை பொருந்திய கடவுளின் ஒளியை தான் புனித பவுல் இங்கு செல்வம் என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார். நாங்கள் தகுதியற்ற மட்பாண்டங்களாக இருந்தோம். ஆனால் இன்று கடவுளின் தெய்வீக மாட்சிமை பொருந்திய அந்த அறிவொளியை சுமக்கிற மட்பாண்டங்களாக நாங்கள் மாறி இருக்கிறோம் என்று சொன்னால் அது கடவுளின் ஈடு இணையற்ற வல்லமையால் அன்றி எங்கள் ஆற்றலால் அல்ல. எனவே கடவுளுடைய தெய்வீக மாட்சிமை பொருந்திய அறிவொளியை சுமக்கும் மட்பாண்டங்களாக எங்களை மாற்றிய அந்த கடவுளுக்கே புகழும் மாட்சியும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நாமும் தகுதியற்ற மட்பாண்டங்களாக இருந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் மீட்பு பெற்ற போது கடவுளின் தெய்வீக மாட்சிமை பொருந்திய அந்த அறிவொளியை சுமக்கின்ற மட்பாண்டங்களாக கடவுள் நம்மை மாற்றி இருக்கிறார். நாம் மீட்பு பெற்ற போது நம் அனைவரையும் அவருடைய தெய்வீக ஒளியை சுமக்கிற மட்பாண்டங்களாக மாற்றி இருக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய தெய்வீக மாட்சிமை பொருந்திய அறிவொளியை சுமக்கின்ற மட்பாண்டங்களாக நாம் வாழும் போதுதான் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். மாறாக நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுளுடைய அந்த மாட்சிமை பொருந்திய தெய்வீக அறிவொளியை சுமக்க தகுதியற்ற மட்பாண்டங்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் நாம் ஆசிரை இழந்து வாழ்வோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லியே கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்து பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். எனவே நம்முடைய மீட்பின் போது கடவுள் அவருடைய தெய்வீக மாட்சிமை பொருந்திய அறிவொளியை சுமக்கும் மட்பாண்டங்களாக நம்மை மாற்றி இருக்கிறார். கடவுளுடைய தெய்வீக அறிவொளியை சுமக்கின்ற மட்பாண்டங்களாக இந்த உலகில் நாம் வாழும் போது நாமும் சுடர்விட்டு பிரகாசிப்போம். நம்முடைய வாழ்க்கையும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். நாம் இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய தெய்வீக மாட்சிமை பொருந்திய அறிவொளியை சுமக்கின்ற மட்பாண்டங்களாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போதுதான் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய தெய்வீக மாட்சிமை பொருந்திய அறிவொளியை சுமக்கின்ற மட்பாண்டங்களாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா, இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல உடல் சுகத்தை தந்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இந்த பிள்ளைகளை தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.